வணக்கம் மக்களே. நம்ம Meghalaya போனதில் சில வீடியோஸ் விட்டு போச்சு. அதில் என்னென்னலாம் முக்கியமானது நம்ம போய் தான் பார்க்கலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளவு அழகான இடங்கள்லாம் இருக்குது. இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தா எங்களுக்கு முன்னாடி ஒரு பைக்கர்ஸ் டீம் போனாங்க. இதில் நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவங்களும் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரே எறும்பு ஊறுற மாதிரி போயிட்டே இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி அவங்க எப்படி போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு, சரி நீங்கள் அங்கிட்டு போங்கடா, நாங்கள் இங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். சிலாங்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மேகாலயாவோட தலைநகர் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே ஒரு லேக் இருக்கும். நல்ல அழகான லேக்குங்க, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமாக. அது அப்படியே அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அழகாகவும் ஒரு மாதிரியா நல்லா அழகாக இருந்துச்சு. அதை தாண்டி அப்படியே போனோம். அதோட அப்பர் வியூ மாதிரி இன்னொரு இடம், அந்த சிலாங்கு என்ட்ரன்ஸை தாண்டி நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு உள்ளே போகும்போது அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லேக் வந்து வியூ இருக்கும். லேக் வியூ வந்து நம்ம அந்த சிலாங்குக்கு போகும்போது மேலேருந்து அப்படியே டாப் வியூலேருந்து பார்க்கலாம். இதுவும் பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்களாம் அங்கே நிறையா பேர் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். இடம் ஆனால் ப சூப்பராக இருந்துச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்டீமர் போகிறதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்து அப்படியே வந்தோம்னா அந்த எலிஃபெண்ட் ஃபால்ஸுங்க. அங்கே ஃபஸ்ட்டு வந்து அந்த எலிஃபெண்ட் ஃபால்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா அங்கேயே வந்து ஒரு மூணு நாலு ஃபால்ஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்துட்டு போகலாம். இங்கே வாங்க. இப்படி இது வந்து இந்த ஃபால்ஸ் வந்து மேலேருந்து அப்படியே பார்த்துக்கிறது சூப்பராக இருக்கும். இது இந்த சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா இந்த நல்லா பாருங்களேன், இந்த மாதிரி வீட்டிலலாம் வால்பேப்பர் வாங்கி ஒட்டியிருப்போம். இந்த ஃபோட்டோஸ் இந்த அஞ்சு ரூபாய்க்கு படம் வைப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து ஒட்டியிருப்போம். அதை எனக்கு இத்தனை வருஷம் கழித்து நமக்கு நேராக பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நல்லா அழகாக இருந்துச்சுங்க. அங்கே Meghalaya பொறுத்தவரையும் ஃபால்ஸு, ஃபாரஸ்ட்டு இதுதான் அழகு. அதிகமாக வந்து ஃபால்ஸு தான் அங்கே. நல்லா ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்து செகண்ட் ஃபால்ஸ் ஒன்று, அந்த ஃபால்ஸ் பார்த்துட்டோம். அடுத்த ஃபால்ஸ் இது. இந்த ஒவ்வொரு ஃபால்ஸுமே அதிலேருந்து அப்படியே கண்டினியூட்டியாக இருக்கும். அப்படியே நம்மளும் நின்று ரசிச்சுட்டு அடுத்தாப்புல சிலாங் வந்தாச்சு. சிலாங்கில் வந்து சன்ரைஸு மறையக்கூடிய ஒரு இடம் இருக்குது.
உங்க ஊர் பழமா
அது மிலிட்ரி கேம்ப் ஒன்று இருக்குது.
நவாப்பழம்.
எங்க இருக்கு பழம்?
இந்த இதுதானே
அதுக்குள்ளே போய் தான் ஒரு ஏரியா பார்க்கணும். அது
மிளகா
जामुन।
நாங்கள் போகிற டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க.
நீட்டா இருக்கு.
அங்கேயே பார்த்தா
என்ன நம்பா பழம்ன்றாங்க.
भैया ये क्या है?
அந்த ஊருடைய காய்கறிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க.
नाम जामुन है ना?
அங்கே வந்து கெமிக்கலே யூஸ் பண்ண மாட்டாங்க.
Blackberry, blackberry local fruit.
இந்த மருந்து அடிக்கிறது இந்த மாதிரி சமாச்சாரமே கிடையாதுங்க மேகாலயாவில்.
இது எவ்வளோன்னு கேளு. பேரிக்காய், பேரிக்கனி
ம் ம்
இது ஒரு மாதிரி அந்த லோக்கல் ஃப்ரூட்டாக இருந்துச்சு.
எவ்வளவுன்னு கேளு.
அது நம்மால் ஒருத்தன் நவாப்பழம்.
அழுகிலே
ஆனியனை பாரு பாய்.
நீ என்னப்பா சொன்ன வடிவேலு? நவாப்பழமா?
நவா பழமா கேட்டுக்க.
எந்த ஊரில் நவாப்பழம் எப்படி இருந்துச்சு?
இது நம்மளால் கேட்டால் நவா பழங்கிறான், நம்மளை ஏமாத்துறான்.
என்ன பண்ண?
இது லோக்கல் ஃப்ரூட்ஸ் தான். எப்படின்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
நிக்கிதா வீட்டுக்கு போக விட மாட்டேதா?
அவர் மூஞ்சியே பார்க்குறாரு, ஒழுங்கா காசை குடுறா. டேய், அதில் இருக்க தோலை பூரா பிச்சுட்டுல சாப்பிடணுன்றாரு அவரு.
ம்
ம்.
நவாப்பழம் மாதிரி தான் இருக்கு.
அப்படியா?
ம் ஒரு நிமிஷத்துல நம்ம பயில தப்பாக நினச்சிட்டுன்ற மாதிரி.
ஆமாப்பா ஆமாப்பா, அவன் அவன் உண்மையை தானப்பா பேசுவேன்.
ஆனால் இந்த ஊர் நவாப்பழம், அந்த நவாப்பழம் வேறு, இது வேறு. இது வந்து செரி ப்ளூபெர்ரி என்னமோ சொன்னாப்புல, நல்லா இருக்கு.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
ஓகே,
ம்.
என்ன உருளைக்கிழங்கு வச்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? டெய்லி சாப்பிட்றதான். எல்லாரும் உருளைக்கிழங்கு பார்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு செடியை பார்த்துருக்கீங்களா? வாங்க காட்டுறேன். இதான் உருளைக்கிழங்கு செடி, உருளைக்கிழங்கு பூ. பூவே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த பூவெல்லாம் நல்லா முத்தி கீழே வேறு கீழே வந்து காய் வந்து முத்துனதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் தோண்டி எடுத்து நம்ம கொடுக்குறது தான் இந்த உருளைக்கிழங்கு வர்றது. செடி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பூவே பாருங்க, இங்க பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லா வந்து எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த பூ எல்லாம். இப்படி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ அழகா இருக்கு செடி எல்லாமே.
அதை தாண்டி பார்த்தா அங்கே உள்ள பழங்குடியினர் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க மரபு வழியாக இப்போ வரைக்கும் சரி பீடியை உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்களா, பீடியை உறிஞ்சிட்டு ஆப்போசிட்டில் வந்து அந்த வில்லு அம்பை விட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒரு டார்கெட் மாதிரி வச்சுக்கிறாங்க, ஒரு தட்டை மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. இதுக்கு வந்து பெட் மேட்ச் மாதிரி விளாட்றாங்க. இந்த இந்த ஒரு தட்டை இருக்கு இல்லைங்களா, இதுதான் டார்கெட்டு. ஆப்போசிட்டில் ஒன்று இங்கிட்டு இருக்கும். இந்த தட்டையை வந்து அவங்க அடிக்கிறாங்க. அதில் எக்ஸாக்டாக அடிச்சிட்டா ப்ரைஸு. இது என்னென்னு பார்த்தா சிலாங் நைட் லைஃப்பில் உள்ளே போய் பார்த்தோம்னா அங்கங்கே அப்படியே சிக்கன் இந்த மாதிரிலாம் சுட்டுட்டு இருந்தாங்க. என்னென்னு கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா தலைவன் பன்னியை தந்தூரி போட்டுக்கிட்டு இருக்காப்புல. சரி, அது நமக்கு ஆகாது, சிக்கன் அதனால் சாப்பிடல. அந்த சிட்டி வந்து கொஞ்சம் கசகசந்தாங்க இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இதாக இருந்துச்சு.
சிரபுஞ்சிக்கு வந்தோங்க, சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே வந்தோம். எல்லாரும் ஒரு கடையில் என்ன பண்ணுவாங்க, அந்த கடையில் என்ன ஸ்பெஷலோ அதை எழுதுவாங்க, என்ன இருக்குது அப்படின்றது. ஆனால் எங்ககிட்ட என்ன இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்கு வர வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், கடைக்கு மேலே நோ போர்க் நோ பீஃப் அப்படின்னு எழுதியிருக்கு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே வரணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய இடத்துல பன்னிக்கறி தான் இங்கே சமைக்கிறாங்க. அதனால் எங்கேயுமே சாப்பிட்றதுக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே ஒருத்தன் பார்த்தா வித்தியாசமாக என்கிட்ட எது இல்லை அப்படின்னு சொல்லி கடைக்கு வர வச்சுட்டாங்க.
மார்க்கெட்டிங் டெக்னாலஜி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா மக்களே?
இந்த டபுள் டெக்கர் பிரிட்ஜுக்கு போகலாம்னு சொல்லி வந்துட்டோம். நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்திருப்போம். ரெண்டு மூணு மணிக்கிட்ட இறங்க ஆரம்பித்தோம். அது ஏதோ கொஞ்சம் கம்மியான தூரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே இறங்க ஆரம்பித்தோம். இறங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வியூ வேறு லெவலில் இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு இயற்கையை நம்ம ரசிக்கிறதுக்கு ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்து ரசித்தாச்சு. அப்படியே போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம் வந்து பார்க்கவே ஒரு மாதிரி ரம்மியமாக இருக்கும். இறங்குறோம் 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 இறங்கிக்கிட்டே இருந்தோம். அவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் இறங்கியிருப்போம். இதுக்கு முக்கியமே என்னென்னா நம்ம ப்ரீ பிளானாக வரணும் இங்கே போகிறதுக்கு. இங்கே பாருங்கள் நடந்ததை.
You are going to the down.
Balance how many distance sir?
Morning.
Morning.
I am returning from one thirty.
ஓ சரி சரி சரி.
Yeah.
One thirty ஆரம்பிச்சாங்களா? ம்.
Enjoy, enjoy.
இந்த போனா ரிட்டர்ன் எத்தனை மணிக்கு வந்து?
Going down is fast. Going up is a little difficult.
Okay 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 sir, okay. Thank you, thank you so much.
Thank you. Bye bye.
Sir balance distance
Have nice
Huh? Balance distance two hours.
two hours.
Depend on your for speed.
Okay okay okay.
Okay.
two ஹவர்ஸா?
Yeah.
ஐயா டேய் மகனே, டேய் நானே சொன்னேன்லடா.
ம் ம் எப்படியா இருந்தாலும் அவங்க விட்டுட்டு நம்ம போக முடியாது, வேறு வழியே இல்லை.
இல்லை பரவாயில்லப்பா. டேய் ரெண்டு மணி நேரம் இறங்கணும்டா.
வா வா, ஒரு இடத்துல உன்னை விட்டு போறேன். வா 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 வா, நிற்காத வா. அவன் சொல்றதெல்லாம் சொல்லாத.
ஏண்டா டேய் ஒரு மணிக்கு ஏறிக்கு கீழே ஏற ஆரம்பிச்ச விட நாலு மணிக்கு தாண்டா மேலே வந்திருக்கேன். மேலே வரல, பாதி தூரம் வந்திருக்கேன்.
ஃபைனலாக டபுள் டெக்கர் பிரிட்ஜை வந்து அடைஞ்சாச்சுங்க. இது எப்படின்னா முந்நூறு வருஷம் பழமையானது. இது ஒரு ஆற்றுக்கு இடையில ரெண்டு மரங்களோட வேர்களை அந்த உள்ள மலைவாசிகள் வந்து அதை பின்னி விட்டு அதுக்கு இடையில பலகை இதெல்லாம் போட்டு அதையே ஒரு பாலமாக உருவாக்கியிருக்கு. இதோட லைஃப் வந்து முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இதை பார்க்குறதுக்கு தான் அங்கேருந்து பல கிலோமீட்டர் நடந்து வர வேண்டியது இருக்குது. அஞ்சு மணி நேரம் நாங்கள் இறங்கினோம். ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அதுவும் தூரம் தெரியாமல் இறங்குறது ரொம்ப இதாக இருக்கும். பாதி பேர் இன்ஸ்டாவில் அவன் போடுற ஃபோட்டோவும் அப்படி ரீல்ஸையும் பார்த்துட்டு ஆகா சூப்பராக இருக்கும் அப்படி கலக்கிடலாம்னு நினச்சி வரவனுக்கு ரத்தம் வாந்தி எடுக்கிற நிலைமையாகி போயிடும். ஒரு ப்ரீ பிளானாக வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து இங்கே உள்ள ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தங்குற ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அங்கே கிடைக்கிற ஃபுட்டு இதெல்லாம் வந்து அவங்கள வச்சு செஞ்சு கொடுப்பாங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு இருந்தோம்னா இருக்கலாம். அங்கே வந்து அறநூறுரூவாய்க்கு எங்களுக்கு சாப்பாடோடு தங்குற கிடச்சிச்சு ஒரு ஆளுக்கு வந்து. நல்ல சூப்பர் இடங்க. ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளானோடு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிறணும், பணம் தான் அங்கே யூஸ் ஆகும். கூகுள் பே கீழ் பே எதுவும் ஆகாது. சார்ஜ்லாம் நல்லா போட்டு வச்சுட்டு இறங்கினீங்கன்னா இதாக இருக்கும்.
நம்ம வீடியோ எடுக்க டைம் வந்து ஆறு மணி.
பாருங்கள், அந்த நைட்டு அங்கே தங்கியிருந்தோம். ஆறு மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள்.
எப்படி இருக்கு பாருங்க,
हाँ, अब तो बारह बजे तक तो हो जाता है ना।
சிரபுஞ்சியில் டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே.
बारह तक पहुंच जाऊंगा ना मैं।
அதே மாதிரி இதுக்கு வரும்போது இறங்கும்போது அந்த ஸ்டிக்கு விற்பாங்க, அது வாங்கிக்கோங்க. அந்த கம்பு வந்து ரொம்ப மஸ்ட்டு பார்த்துக்குங்க. இங்கே தங்குற மாதிரி வந்தீங்கன்னா தான் உடனே போக முடியும். உடனே இறங்கிட்டு ஏறிடலாம் அப்படின்ற மாதிரி வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே தங்குனீங்கன்னா உள்ளே ரெயின்போ ஃபால்ஸு இதெல்லாம் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஒரு அமைதியான இது, எந்த செல்ஃபோன் கில்ஃபோனு எதுவும் யூஸ் பண்ணாமல் இருக்கணும்னா அங்கே இது. ஏன்னா நீங்கள் நினச்சாலுமே அங்கே யூஸ் பண்ண முடியாது, டவர் கிடைக்காது. பணம் கையில் கொண்டு போகிறது ரொம்ப மிக மிக முக்கியம். பணம் இல்லாமல் கூகுள் பே பண்ண அங்கே வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோ மூலிமா அதை தான் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். வரும்போது முக்கியமாக கம்பு கொண்டு வரணும். நீங்கள் நல்ல டைம் எடுத்து இறங்குற மாதிரி இருக்கணும். நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கணும். முடிஞ்சால் ஸ்நாக்ஸ் எல்லாச்சுன்னா நீங்கள் கையில் கொண்டு வந்துடுங்க. இங்கேயே நூடுல்ஸு இந்த சிக்கனுக்கெல்லாம் கூட நீங்கள் சமைக்க சொன்னீங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது. தங்குறதுக்கு உண்டான ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்தோடனே ரொம்ப ஈஸியாக நினச்சி வந்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால தான் நான் முக்கியமாக இந்த வீடியோ போடுற காரணமே, நம்ம தமிழ் மக்கள் தெரியாமல் ரீல்ஸு கீல்ஸை பார்த்துட்டு போனீங்கன்னா புல்லுக்கு மாட்டிடுவீங்க அப்படின்றக்காண்டி தான் நான் இந்த வீ வீடியோவை வெளியிடுறேன். நிறைய ஃபாரின்ஸ் வர்றாங்க. அதை விட நம்ம கேரளா மக்கள் நிறையா இருந்தாங்க. நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் தனித்தனியாக இறங்கின டீமில் நாங்கள் ஒரு மூணு நாலு பேர் வந்திருந்தோம். அந்த மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி வந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்கள்லாம் தனியாக வந்திருந்தாங்க. ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட கேரளா பீப்புள்ஸ் பார்த்துருப்போம் இதில் இறங்கி ஏறுறதுலாட்டு. அவங்க தான் எங்கே இருந்தாலும் தேடி போய் என்ஜாய் பண்ணுற மக்கள். இந்த பாலம் தாங்க, இதை பார்க்குறதுக்கு தாயார் ரத்தப்பாடுபட்டு வந்தோம். அவ்வளோ அழகான இடங்க. இதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேராக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு வந்து லைஃப் லாங் நிற்கும். அப்படியே இந்த இந்த இதுக்கு நம்ம போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த ஆறு இருக்குது பாருங்கள், அப்படியே வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே பியூராக ஓடிக்கிட்டே இருக்குது. இது வந்து இன்னமும் இந்த பகுதியில் வந்து மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மற்ற சிட்டிக்குள்ளே இருக்க ஸ்பெசிலிட்டி ஃபெசிலிட்டிஸ் மாதிரிலாம் இங்கே இருக்காது. ஆனால் அந்த கிராமப்புறத்துக்குள்ளே மலைவாசிகள்கிட்ட என்ன ஒரு வசதி இருக்குமோ அதில் கொஞ்சம் நவீனமாக நமக்கு கிடைக்கும். இந்த இந்த ஃபால்ஸ் பக்கத்தில் மேலே ப்ரெட் ஆம்லேட்டு, இந்த டீ, இந்த மாதிரி நூடுல்ஸ் ஐட்டம்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இங்கே இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு தாங்க இது அந்த ஊரோட ஒரு முக்கியமான இடம். Meghalaya வில் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடத்துல இதுவும் ஒன்று. இந்த தண்ணி எப்படி இருக்கு பாருங்க. எதுக்கு இதையே காட்டேன்னா, இதை பார்க்குறது தாங்க நாங்கள் அஞ்சு மணி நேரம் போனோம். இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் போய் பார்க்க முடியலாட்டினா கூட இது மூலியமாக பார்த்துக்குருவீங்க அப்படின்றதான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் உள்ள மீன்கள்லாம் உள்ளே அப்படியே நீந்திக்கிட்டே இருந்துச்சு. சரி, அப்படியே கேமரா உள்ளே வச்சு அந்த மீனோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி உள்ளே கேமரா விட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்ல பெரிய பெரிய மீனாக இருக்குங்க அங்கே உள்ள நிறையா இருக்குது. அது அப்படியே நம்ம அமைதியாக போய் உட்காந்துருக்கும்போது அந்த மீனுங்களாம் நம்மளை மசாஜ் பண்ணி விடுற மாதிரி நல்லா கடிச்சிச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வாட்டுக்கு அமைதியாக இருந்தால் அது வாட்டுக்கு அமைதியாக ஒரு சைடு சுற்றிக்கிட்டு தெரியுது. அடுத்து வி சவுடாங் அப்படின்ற இந்த ஃபால்ஸுங்க அப்படியே ஏஐ மாதிரியே இருக்கும். நான் போகிற வரைக்கும் இப்படி ஒன்று இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. போய் பார்த்தா அப்படியே உண்மையிலே சொர்க்கத்தில் எப்படி ஒரு இடம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக அப்படியே மூணு லேயராக இருக்கும். அப்படியே மூணு லேயர், கீழே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, அதில் ஓவர்ஃபுல்லாக இதில் வடியும், இப்படி இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வடியும். வேறு லெவலில் இருக்கும். அந்த ஒவ்வொரு ரிங்கு இருக்குல்ல, இந்த மேலேருந்து அப்படியே தண்ணி வடியுதுல்ல, அந்த ஒவ்வொரு ரிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு குறையாமல் ஆழம் இருக்கும். அந்த இருபது அடியுமே வந்து கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அப்படியே கண்ணாடிக்கு இதாக இருக்கும். அப்படியே நம்ம ஒரு கண்ணாடி தொட்டி கீழே தண்ணி இருந்து அதை நீந்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது அவ்வளோ இயற்கையில் அவ்வளோ சுத்தமாக கிளியராக இருக்கும் அந்த தண்ணி வந்து. நாங்கள் ரொம்ப நேரம் குளித்தோங்க, அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்படி ஒரு முக்கியமான இடம் அந்த ரெண்டு அந்த டபுள் டெக்கர் ஃப்ரிட்ஜுக்கு அப்புறம் இந்த இடம் தான். இது நீங்கள் ஒரு நாள் இருந்தால் கூட உங்களுக்கு பத்தாது, அப்படி இடங்க இந்த இடம் வந்து. பாருங்க, நான் அப்படியே குதித்தேன். குதித்து வரும்போது எடுத்ததை பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். Meghalaya வில் அப்படி அற்புதமான இடம் இருக்குங்க. நான் போகிற வரைக்கும் அந்த ஊரை பற்றி நான் இப்படிலாம் இருக்கும்னு நினைக்கல. ஆனால் வர நமக்கு வந்து விருப்பமே இல்லை. இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். எங்களுக்கு நேரம் பத்தாத காரணமாக சீக்கிரமாக வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் இருக்க குகை இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கலாம். நன்றி.